Hi friends, welcome to Sanjana Vlogs. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஆறு மாதத்தில் நான் வந்து ஒரு மூன்றரை பவுன் நகை வந்து வாங்கினோங்க. இது வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது எனக்கு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நான் வந்து கன்சீவாக இருக்கேன். எனக்கு வந்து பையன் பொறுத்ததுன்னா கண்டிப்பாக இது எதுவுமே கிடையாது, அப்படியே வந்து தூக்கி போட்டுற வேண்டியது தான். ஆனால் வந்து ஒரு ஏஞ்சல் வந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கோல்டில் வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து ரொம்ப ஆசை. ஸோ ஏஞ்சல் வந்தாங்கன்னா மட்டும் இது வந்து எனக்கு ஒரு மூன்றரை பவுன் வந்து நான் வாங்குறது மாதிரி இருக்கும். ஸோ அதை என்ன நான் வாங்க போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் பாருங்கள். ஏன்னா நல்லா பார்த்து வச்சுருக்கேன், இதெல்லாம் வாங்கணும் இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா காப்பு வந்து ஆறு கிராமுக்கு வந்து வாங்கணும்னு போட்டிருக்கேன். லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நான் என்னோடய பையனுக்கு என்ன ஜுவல்ஸ்லாம் வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இது எங்கள் மாமியார் வீட்டில் தான் இருக்கும், எங்கள் வீட்டில் இருக்காது. எதுக்காகனா அவங்க வந்து அடிக்கடி ஃபங்க்ஷன் போவாங்க, குழந்தைய வந்து கூப்பிட்டு போவாங்க. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் அவங்கக்கிட்ட தான் இருக்கும். இப்போ வந்து லாஸ்ட்டாக அவங்க ஒரு ஃபங்க்ஷன் போய்ட்டு வரும்போது இங்கே கழட்டி வச்சுட்டாங்க. ஸோ அதனால் வந்து இங்கே இருக்குது. இப்போ திரும்ப வந்து மாமியார் வீட்டுக்கு போயிடும். அதனால தான் நான் இது இப்போ காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சரி வாங்க பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து கையில் போடுற அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் காப்பு இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து மூணு கிராம் வருது. அந்த மாதிரி வந்து ரெண்டு வாங்கணும் அப்படின்னு பார்த்தேன். அதிலே இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக பார்த்து அதுவும் ரெண்டு வாங்கணும். அதுவும் காலுக்கு கொலுசு மாதிரி போட்டுக்கலாம். எதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் சைஸ் ரெண்டுமே வந்து சூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை கொஞ்சம் வளர்ந்தா கூட கொஞ்சம் பெருசு பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு. கழுத்தில் வந்து எப்போவுமே போட்டு வைக்கிற மாதிரி ஒரு செயின் வந்து வாங்கணும். நாலு கிராமில் சின்னதாக கழுத்தோடு ஒட்டி போடுற மாதிரி, வாயில் கடிக்காத மாதிரி சின்ன செயின் வந்து ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அருணாக்கொடி அருணாக்கொடி வந்து ஒரு ஒன்றரை பவுண்ட்லேயாவது வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. ஏன்னா வந்து என் பையனுக்கு வந்து அருணாக்கொடி கிடையாது. ஆனால் என்னோடய க கசின் சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, சாரி என்னோடய கோ சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பையனுக்கு வந்து அவங்க அம்மா வீட்டிலேருந்து அருணாக்கொடி தான் போட்டாங்க. அது வந்து இப்போது அடுத்த பையனும் வந்து போட்டிருக்கான். அவன் குழந்தை தான், இப்போ தான் பிறந்திருக்கான். ஸோ அவனுக்கு வந்து போட்டிருக்காங்க. அது பார்க்கும்போது அழகாக இருக்குது. கண்டிப்பாக பையன் பிறந்தா நான் வந்து இதெல்லாம் வந்து விட்டுருவேன். எனக்கு இந்த விஷ் லிஸ்ட்லாம் கிடையாது, பையனுக்கெலாம் ஒன்றும் தேவையில்ல, வெளியிலேயே வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரரூபா பட்ஜெட் எடுத்துன்னு போய் அதுக்குள்ளேயே என்னெல்லாம் வருதோ அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஆனால் வந்து க ஒரு பொண்ணு பிறந்ததுன்னா கண்டிப்பாக அதை வந்து கோல்டில் தான் வந்து வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்பத்துலேருந்தே சேவ் பண்ண மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் அதனால் கண்டிப்பாக வந்து பொண்ணு பிறந்தா அருணாக்குடி வாங்கியே ஆகணும். ஸோ இது நாலுமே வந்து நான் வந்து என் பொண்ணுக்காக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வச்சுருக்கேன். எனக்கு நம்மளுக்கே வந்து உள்ளே தோணும்ல ஒரு ஃபீலிங்ஸ், நம்மளுக்கு வந்து இப்போது வ வயிற்றுக்குள்ளே இருக்கிறது பொண்ணு தான் இல்லை பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. பார்ப்போம் என்ன வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து நான் வந்து என் பொண்ணுக்காக வாங்கணும்னு நினச்சி வச்சுருக்கிறது. எதுக்காக ஆறு மாதம்னு கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எனக்கு செவன்த் மந்த் ஸ்கேன் வந்து இப்போ எடுக்க போகிறேன் இந்த வாரத்தில். எனக்கு வந்து ஃபெப்ரவரி ஃபஸ்ட்டு வீக்கே வந்து டேட் கொடுத்துட்டாங்க. இப்போ ஜனவரி எண்டு வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அப்போ டிசம்பர் ஜனவரி ரெண்டு மாதம் தான் இருக்குது. அதனால தான் ரெண்டு மாதம் கழித்து இன்னொரு பத்து நாள் கழித்து பேர் வைப்பாங்க இல்லையா, அப்போ ரொம்ப குட்டி குழந்தையா இருக்கும், அப்போ போட முடியாது. சரி ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு மேலே அப்படி போட்டோன்னா கூட எப்படியோ வந்து ஒரு நாலு மாதம் டைம் எடுத்துச்சுன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அது இல்லைன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக எதனா ஒன்று ஒன்றா அப்படி வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வச்சுருக்கேன். இது வந்து இந்த செயின் வந்து மாற்றுறதுக்கு ஏற்கனவே வந்து நான் பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த செயின் வந்து இந்த நாலு கிராமுக்கு வந்து என்னோடய பழைய கோல்டு ஒன்று இருக்குது, ஓகேங்களா. பழைய கம்பல் ஒன்று இருக்குது. அதை வந்து அறுக்கு அறுற ஸ்டேஜில் இருக்குது. ரொம்ப ரொம்ப வந்து கம்பி வந்து மெலிசாக விட்டு போயிருக்கு. அதை வந்து மாற்றிட்டு இது வந்து செயினுக்கு வந்து வாங்கிடலாம்னு நினச்சிருக்கேன். மிச்சத்துக்கு தான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதே தெரியல. பார்க்கலாம். எதனா மாற்றிட்டு எடுக்கணும், இல்லைனா வந்து புதுசாக எதனா வந்து பண்ணணும். ஸோ வந்து இப்போ என் பையன்கிட்ட என்னென்ன ஜுவல்ஸ் இருக்குது அப்படின்னு காமிச்சிடுறேன். பில் டீட்டெயில்ஸோட காட்டுறேன் பாருங்கள். அவனுக்கு வாங்கும் போது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வாங்கினது ஃபஸ்ட் நான் காமிச்சிடுறேன். ஏன்னா மொத மொதல் வந்த ஜுவல்லுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா சரவணா ஸ்டோர், லெஜண்ட் சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினது, ஓகேங்களா. பாடியில் இருக்கும் இல்லையா, அங்கே வாங்கினது தான் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வந்து ஒரு ஒரு சவரன் வரும். இதில் குழந்த வந்து ரொம்ப கையிலேயே தான் போட்டுட்டு இருந்தாங்க அவங்க. எப்போனா வந்து ஒரு ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு வரைக்குமே கையில் தான் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கழட்டிட்டோம் நாங்கள். ஏன்னா ஒன்றுத்தில் வந்து இது வந்து போயிடுச்சு, இந்த ஜாயிண்ட் வருது இல்லையா, அது வந்து போயிடுச்சு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி தான் நினச்சோம். நான் அட்ஜஸ்ட்டே பண்ண முடியல. ஏன்னா அவன் வந்து அடித்து அடித்து வந்து இப்படி வளைச்சி வச்சுருக்கான். ரொம்ப வந்து யூஸ் பண்ண, அதாவது அவன் கையிலேயே தான் போட்டுட்டு இருந்தது. நாங்கள் வந்து இது எடுக்கவே இல்லை. அதே மாதிரி இது வந்து வெள்ளியோட போட்டதுனால ரொம்ப வந்து கருத்துருச்சு, கலர்லாம் போயிட்டதுனால நாங்கள் வந்து திரும்ப பாலிஷ் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா. ஸோ இந்த ஜுவல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ வளைஞ்சி உடஞ்சி போயிருக்கு, நெளிஞ்சு போயிருக்குன்னு. ஆனால் வந்து எனக்கு மாற்றக்கூடாதுன்னு, ஏன்னா அவன் வந்து வளர்ந்தக்கப்புறமா இதை வந்து நான் அவன்கிட்ட காட்டணும். இது வந்து ஏன்னா இது வந்து பெரிய ஸ்டோரியே இருக்குது. இது வந்து என் தம்பியோட வண்டியை விற்று வாங்கின காசு. அவங்களுக்கு வந்து அப்போ வந்து வண்டி வாங்கியிருந்தாங்க வீட்டில், அம்மா வீட்டில். அந்த அப்போ வந்து நகை எதுவுமே போடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து கேட்டு நகை போடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பவுன் நகை போடுங்க, அருணாக்கொடி போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அது வந்து முடியாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஜுவல் எனக்கு அது வந்து மெமரபுளாக இருக்கிறதுனால இது வந்து நான் மாற்றவே கூடாதுன்னு இருக்கேன். ஏன்னா வண்டியை வந்து விற்றுட்டுக்கு அப்புறமா தான் இதை வந்து வாங்கினாங்க அந்த காசில். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினது தான். அது பில் டீடைல் காட்டுறேன் பாருங்கள்.
இதுதான் அதோட பில்லு. பேங்கிள்னு இருக்கா, அது வந்து ஆடி மாதம் வாங்கினது. ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஆஃபர் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா eighteen point fifteen point eight, அதாவது ஒரு ரெண்டு சவரத்துக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது வெயிட்டு. ஓகேங்களா? வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ சிக்ஸ் ஃபைவ்னு போட்டிருக்காங்க. மேபி எனக்கு வந்து இது ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் இல்லை நைன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ தான் இவ்வளோ வரும். ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபா. ஓகேங்களா? அந்த ஆஃபரும் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த நூறுரூபாய்க்கு ஒரு கிராமுக்கு வந்து நூறுரூபா ஆஃபரு. அதில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா மைனஸ் பண்ணிட்டாங்க. அப்படி வந்து பண்ணி எவ்வளோ வந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எட் எட் எட்டு ரூபா. இது இல்லாமல் வெள்ளியும் வாங்கினாங்க. ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு வண்டியை வந்து விற்றாங்க. அந்த ஒரு லட்ச ரூபா வந்து இதுலேயே வந்து சரியாயிடுச்சு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி மூணாயிரம் அப்போ ரெண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவரமே வந்து வாங்க முடியாது. ஏன்னா ஒரு சவரமே வந்து நைன்ட்டி டூ தௌசண்ட்க்கு மேலே போயிட்டுருக்கு. Ninety two ninety five thousand மேலே போயிட்டுருக்கு. அதனால் இது வந்து அப்போ வாங்கினது பெஸ்ட்டு தான். ஆனால் வந்து இது மாற்றிட்டு எடுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் வந்து மாற்றிட்டு எடுத்துடலாமே வர குழந்தைக்கு அப்படின்னு நினைக்கலாம். இல்லைங்க, இதுக்கு பின்னாடி நான் சொல்லியிருக்கேன்ல எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வண்டியை விற்று வாங்கினதுனால எனக்கு வந்து இது எப்போவுமே மாற்றக்கூடாது, எங்கள் அம்மா போட்ட மாதிரி ஞாபகார்த்தமாக இதுவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால் நான் இது எந்த காரணத்துக்கு கொண்டும் இதை வந்து நான் மாற்ற மாட்டேன். வாங்கணுன்னா புதுசு வாங்குவேன், இல்லைனா வந்து வெளியில் வாங்கி போட்டுக்கலாம். ரொம்ப முடியல கஷ்டமாக இருக்குன்னா வெளியிலேயே வாங்கி போட்டுக்கலாம். இது வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் மாற்ற மாட்டேன். அவ்வளோ எங்கள் வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு போட்டாங்க இது. ஸோ அதனால் இது வந்து மாற்றக்கூடாதுன்னு நினச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஸ்டோரி தான். அவங்க வந்து எதுவுமே செயின் செயின் இல்லை, எதுவும் இல்லை அப்படி இல்லை சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து என் பையனுக்கு நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கின செயின் இது. இது வந்து நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன் வீடியோவில், அவனோட நேம் போட்டது. ஓகேங்களா? நேம் வந்து நான் அந்த பின்ட்ரெஸ்ட்லேருந்து கஸ்டமைஸ் பண்ணி இந்த மாதிரி தான் வரணும், இந்த கிங்கு மாதிரி வரணும், இந்த ஹார்ட்டுன்னு வரணும், இதெல்லாம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கினது. இது வந்து நான் சிட்டு போட்டு தான் வாங்கினேன். மாதம் மாதம் ஐயாயிரரூபா க சிட்டு கட்டி வாங்கினது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிராம் வந்துச்சு. இது வந்து முக்கால் பவுன் வந்துச்சு. இது வந்து அரை பவுன் வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ மொத்தமாக மொத்த இல்லை மொத்தமாகவே வந்து பத்து கிராம் கரெக்டு. மொத்தமாகவே பத்து கிராம் வந்துச்சு. ஆமாம், இது ஆறு கிராமு, இது நாலு கிராம்னு நினைக்கிறேன். மொத்தமாக பத்து கிராம் தான் வந்துச்சு. ஓகேங்களா? அப்புறம் இந்த பிரேஸ்லெட் வந்து ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு அம்மா வந்து போட்டிருந்தாங்க. அதுவுமே வந்து நான் தான் வாயை விட்டு கேட்டிருந்தேன். ஏன்னா இவங்க வந்து எல்லாத்துக்குமே கம்பேர் பண்ணுறதுனால அதுக்கப்புறம் அதையும் சொல்லி காட்டுவாங்க. ஏன்னா என் கோ சிஸ்டர் பையனுக்கு வந்து ஒரு சவரனில் வந்து போட்டிருந்தாங்க அவங்க அம்மா வீட்டில்.
அதை வந்து அப்புறமா சொல்லி காட்டுவாங்க திரும்ப போடலனா அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து அம்மா கிட்ட ஒரு சவரனில் எதனா போடுறியாம்மா அப்படின்னு கேட்டேன். அம்மா வந்து அவ்வளோலாம் முடியாதும்மா, காசு இல்லை அப்படின்னாங்க. ஏன்னா வந்து எனக்கு மேரேஜ் நடந்த உடனே வந்து கன்சீவ் ஆகிட்டேன். டக்கு டக்குன்னு வந்ததுனால செலவு வந்து வந்துக்கிட்டே இருந்தது. அதனால் ஒரு சவரனில் போட முடியாதுன்னு சொல்லிட்டு அரை சவரனில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் அந்த பிரேஸ்லெட்டு. பர்த்டேக்கு வந்து அரை சவரனில் போட்டிருந்தாங்க. இது குழந்தைக்கு போட்டிருந்த பிரேஸ்லெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவனுக்கு ஒரு வருஷம் பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறமாலேருந்து நான் வேலைக்கு போய் மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் போட்டு அதில் சேர்த்து வச்சு வாங்கினது. அதோட பில் டீட்டெயில்ஸ் காட்டுறேன் பாருங்கள். இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா பிரித்து போட்டிருப்பாங்க. இது வந்து செயினோடது. செயின் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் முக்கால் சவரன் சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் டாலர், டாலருக்கு வந்து இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருந்தாங்க. மொத்தம் நாலு கிராம் வந்துச்சு டாலரு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ப பத்து கிராம், ஒன்றே கால் சவரன் ஓகேங்களா. இந்த செயின், இந்த செயினோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நான் சிட்டு போட்டு வாங்கினதுனால இங்கே சிட் கார்டுன்னு போட்டிருப்பாங்க. சிட் கார்டோட அமௌண்ட் வந்து லெஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்து நான் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருந்தேன் ஓகேங்களா. மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு பே பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து அறுபதாயிரம் பே பண்ணியிருப்பேன்னா அந்த அறுபதாயிரம் ப்ளஸ் அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா காசு அந்த மாதிரி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருந்தாங்க இங்கே. நான் இதிலே வந்து ஒரு மாதமும் இன்னும் கட்டல அப்படின்னு நினைக்கிறேன் நான். இவங்க இந்த அமௌண்ட்டை வந்து இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வாங்கினது. இதில் ஓல்டு கோல்டும் வந்து போட்டு மாற்றி கொஞ்சம் வந்து பழைய நகையை மாற்றிட்டு தான் வந்து வாங்கினது. அதனால் ஓல்டு கோல்டும் போட்டு மைனஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து பாப்பாது. இதுக்கு வந்து பில்லு வந்து இல்லை, அம்மா கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்றதுக்காகவே வந்து இப்படி வந்து போட்டது. எனக்கு அது வேற பயமாக இருக்குது, எங்கே வந்து பொண்ணு பிறந்துட்டா அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லி கேட்பாங்களோ அப்படின்னு அது ஒரு பயமாக இருக்குது. ஆனால் அதுக்கு அதுக்காக தான் வந்து அவங்க கேட்குறதுக்கு முன்னாடி நானே வந்து என் பொண்ணுக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து வாங்கி வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மா வீட்டால் வந்து வாங்க முடியாது, அவங்களுக்கும் நிறைய செலவு இருக்குது. அவங்க இதுக்கப்புறம் சொல்லிவிடுவாங்க எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. பட் இருந்தாலும் ஒரு பேச்சு வரக்கூடாது இல்லையா. ஸோ அதனால் அதனால் வந்து நானே வந்து இதெல்லாம் என் குழந்தைக்கு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம் என்ன பாப்பா வருது, என்ன வாங்குறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. எனக்கு வந்து கேர்ள் பேபி பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு ஆல்ரெடி வந்து நிறைய விஷஸ்லாம் சொல்லியிருக்கீங்க. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, உடம்பு சரியில்லாத போது கன்சீவாக இருக்கீங்க, ஸோ ஹெல்த்தை பார்த்துக்கோங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. So அதே மாதிரி எனக்கு பொண்ணு பிறக்கணும்னு நான் நினச்ச மாதிரி என் பொண்ணுக்கு எல்லாமே வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் நினைக்கிறது உங்கள் குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து நடக்கும். கடவுள் புண்ணியத்தில் நம்ம எல்லாருமே வந்து நல்லா இருப்போம், நினச்ச மாதிரி இருப்போம் அப்படின்னு எல்லாருமே நம்புவோம். நான் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்கள் எனக்காக ப்ரே பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
என்கிட்ட எதனா வந்து நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு ஹைப் கொடுத்துட்டு போங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends, take care. Next வீடியோவில் பார்க்கலாம். Happy savings.